சென்னையில் பேருந்து நிழற்குடை சரிந்து விழுந்து நான்கு பெண்கள் காயம், சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சென்னை பெசன்ட் நகர் வண்ணாந்துறை பேருந்து நிறுத்தத்தில் இன்று மாலை பேருந்துக்காக பயணிகள் ஆறு பேர் காத்திருந்தனர். அப்பொழுது திடீரென பேருந்து நிறுத்த நிழற்குடை சரிந்து அமர்ந்திருந்த நான்கு பெண்கள் மீது விழுந்தது. இதனால் மற்றவர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். உடனே அருகில் இருந்த பொதுமக்கள் நிழற்குடையின் கீழ் சிக்கிய நான்கு பெண்களையும் பத்திரமாக மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இவ்விபத்தில் நான்கு பெண்களும் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். விபத்து தொடர்பாக சாஸ்திரி நகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் காயமடைந்தவர்கள் திருவொற்றியூரை சேர்ந்த கோகிலா வயது அறுபத்தி ஒன்பது, திருவான்மியூரை சேர்ந்த லட்சுமி வயது நாற்பது, வியாசர்பாடியை சேர்ந்த முத்துலட்சுமி வயது நாற்பத்தி ஒன்பது, பூங்குடி வயது அறுபது என்பது தெரியவந்தது. மேலும் நிழற்குடையின் தூண்கள் துருப்பிடித்ததால் சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டிருப்பது விசாரணையில் தெரியவந்தது. இவ்விபத்து குறித்து சாஸ்திரி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது நிழற்குடை சரிந்து விழுந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாநகராட்சி ஊழியர்கள் பேருந்து நிழற்குடையை அகற்றி அருகில் நடைபாதையில் போட்டுள்ளனர்.